மேஷராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மேஷ ராசி புரட்டாசி மாத பலன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த புரட்டாசி மாதம். கன்னி ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னா புதன். புதன் கன்னி ராசியோட அதிபதி மட்டும் இல்லை, அந்த கன்னி ராசியில புதன் ஆட்சி ஆகிறார், உச்சமாகிறார், மூலத்திரிகோணமும் ஆகிறார். மூலத்திரிகோணம் அப்படின்னா ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கும், அதுதான் வந்து மூலத்திரிகோணம். அப்போ இப்போ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த கன்னி ராசியில புதன் இல்லைன்னா கூட புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது தான் இந்த கன்னி ராசிங்கிறது. அப்ப அந்த வீட்டுல சூரியன் சஞ்சரிக்கிறார். புதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசமே பெருமாள் மாசம், புரட்டாசி மாதமே பெருமாள் மாசம்னு சொல்லுவாங்க. அதாவது சனிக்கிழமை, இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளையும் பெருமாளை சென்று வழிபாடு செய்யும் பொழுது எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நடைபெறும், நம்மளுடைய தோஷங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல இந்த புரட்டாசி மாசங்கிறது உபய மாசமா இருக்கிறதுனால வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கல் வைக்கிறது, வீடு மனை கொள்றது, இந்த மாதிரி வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கும் அவர்களுக்கு படையல் போடுவதற்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா திலஹோமம், ஆத்ம சா அதாவது இறந்து சில ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா முக்தி மோட்சம்னு போகாமல் இருக்கும் இல்லையா, அந்த ஆத்மாவுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த ஆத்ம மாதிரி ஆத்மாவுக்கு திலஹோமம் செய்வதற்கும் சிறப்பான நாள் மகாலய அமாவாசை, புரட்டாசி அஞ்சாம் தேதி. புரட்டாசி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பம். அம்பாள் வந்து ஒன்பது நவராத்திரி ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா கொலு வச்சு அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறப்பான நாள். அதே ப பதினாறாம் தேதி, அதாவது பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து வெற்றி பெற்ற நாள். அன்றைய தினம் நம்ம எல்லா ஆரம்பிக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றி தரும். புதிதாக தொழில் தொடங்கணுமா, புதிய புதுசாக தொழில் தொடங்குறது, அதே போல் கல்வி புதுசாக ஆரம்பிக்கிறது, புதிய கணக்கு தொடங்குறது, இந்த மாதிரியான அனைத்து விதமான புதுசாக என்னென்ன செய்யணுமோ அன்றைய தினம் தொடங்கும் பொழுது அது வெற்றிகரமாக அமையும் அன்றைய விஜயதசமி அன்று. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாசத்துல மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் செவ்வாய். உங்க ராசிக்கும் எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். செவ்வாய் எங்க இருக்காருன்னா உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கார். அதாவது இந்த மாசம் ஃபுல்லாவே உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்துல, அதாவது பாத்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த இடத்துல இருக்கார். பொதுவா ராசிநாதன் ஏழுல இருக்கிறது நன்மை. நேரா ஏழாவது பார்வையா பார்வையா உங்க ராசியை பார்க்குவார். அதோட பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்தா திருமண சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலிலே வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது பெண்களா இருந்தா கலத்தரக்காரங்கனே செவ்வாய் இல்லையா, அப்ப திருமணம் வந்து எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் உடனே விரைவாக கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். அவர் தான் எட்டாம் இடத்த அதிபதியும். எட்டாம் இடத்த அதிபதி ஏழுல இருக்காருன்னா திருமணம் ஆனவர்கள் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மற்றபடி செவ்வாய் உங்க ராசிநாதன் இந்த மாசம் ஃபுல்லாவே அனுகூலமாகத்தான் இருக்கிறார். அடுத்ததா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது சு கேதுவோட சேர்ந்து புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய பூர்வீக இடத்தை சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி வரை. அப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேதுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். எந்த ஒரு கிரகமும் பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்துச்சுன்னா கேது வந்து அதை தடுக்கும், சுருக்கும் அதோடைய பலனை. அஞ்சாம் இடங்கிறது சிறப்பு. காதலுக்கு காதல் கிரகம் காதல் ஸ்தானத்துல இருக்க அப்ப காதல் ஏற்படும், காதலிலே வெற்றி ஏற்படக்கூடும், குழந்தை பிறப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், அது மாதிரியான நல்ல பலன்கள். ஆனா கேது இருக்கிறதுனால அதனுடைய பலன்கள் குறைபடும். அப்ப விநாயக பெருமானை இந்த மாசம் வந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் விநாயக பெருமானுக்கு திங்கட்கிழமையில தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதே போல பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது தோஷங்கள் விலகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் நீச்சமாகிறார். பொதுவாக ரெண்டுக்கும் ஆறு ஏழுக்கும் உடையவர் ஆறாம் இடத்துல நீச்சமாகக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர் ரெண்டாம் இடம் வருமான ஸ்தானம், நீச்சமாகிறார்னா பொருளாதாரம், வருமானம் தடை, பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா வாக்குவாதத்தை தவிர்க்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்ததிபதி ஆறுல மறைகிறாருன்னா வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏற்கனவே எட்டாம் இடத்ததிபதி ஏழுல, இப்போ ஏழாம் இடத்ததிபதி ஆறுல இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அப்போ வாழ்க்கை துணையிடம் குடும்பத்துல ரெண்டு கண்ணும் குருடா இருக்கணும், காது செவிடா இருக்கணும், வாய் ஊமையா இருக்கணுங்கிற மாதிரியான எது நடந்தாலும் அமைதியா இருக்கிறது தான் சிறப்பு. அப்ப சுக்கிரன் இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீச்சமாகிறார் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம். அப்ப சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. இந்த மாதம் முழுவதுமே மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயிலே தாயார் சன்னதிக்கு சென்று மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும். சுக்கிரன் யோகமான பலன்களை தரும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். அதே போல பார்த்தீங்கன்னா போக கீர்த்தி ஸ்தானம் மூணாம் இடம், ஆறாம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். இந்த மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணத்துல சஞ்சரிக்கிறார் பதினாறாம் தேதி வரை. பாப்பா என்ன, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, ஆனால் கடன் கிடைக்கும், கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வாகனங்களிலே பயணம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக எதிரி தொல்லை இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் இருபத் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப மூணாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். இளைய சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தம் கையெழுத்துலாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏதாவது கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்த அதிபதி ஏழுல இருக்காருன்னா வாழ்க்கை துணையிடம் மீண்டும் விட்டு கொடுத்து செல்லணும். அப்போ இந்த மாசம் திரும்ப திரும்ப வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிற அமைப்பு தான் வருது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்த அதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இந்த மாசம் ஃபுல்லாவே. அப்ப அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வீட்டிலே வயதானவர்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பூர்வீகம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறுல இருக்காருன்னா உங்களுடைய பதவி சம்பந்தமா போட்டி பொறாமைகள், ஆஹ் போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திலையும் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த ஆறாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதம் சிவபெருமான் ஞாயிற்றுக்கிழமையிலே சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ வழிபாடு செய்யும் பொழுது தோஷங்கள் விலகும். ஆனாலும் உங்க ராசிநாதன் ஏழுல உங்க ராசி ஏழாவது பார்வையை பார்த்து இந்த மாசம் வலுவா இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஜெயிச்சு வெற்றி பெறக்கூடிய மாதமாகவே புரட்டாசி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.